நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. விளக்கம்: எழுத்துக்களெல்லாம் அகரத்தை முதலாக கொண்டு இயங்குவதைப் போல இந்த உலகம் ஆதி பகவனை முதலாக கொண்டு இயங்குகிறது.
இன்றைய முக்கிய செய்திகள். 42,000 சதுர அடியில் ஒரே சீருடையில் நின்று அசோக சக்கரம். தனியார் கல்லூரி மாணவர்கள் உலக சாதனை. டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் திமுக நாடகமாடுகிறது. மத்திய அமைச்சர் எல் முருகன் குற்றச்சாட்டு. பள்ளி மாணவர்களுக்குள் முன்விரோதம். மாணவனை கத்தியால் குத்திய சக மாணவன் கைது. 13 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை. தமிழக வாலிபர் போக்சோவில் கைது. இனி விரிவான செய்திகள். ஆன்லைனில் லோன் ஆப் மூலமாக கடன் பெற்ற புதுச்சேரியை சேர்ந்த நபரிடம் வாங்கிய பணத்திற்கு மேல் கூடுதலாக பணம் பெற்றுக்கொண்டு மேலும் பணம் கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் அந்த நபரின் நிர்வாண படத்தை வெளியிடுவதாக மிரட்டிய கேரள மாநிலத்தை சேர்ந்த கால்பந்து வீரரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் இவ்வழக்கில் 13 பேர் சம்பந்தப்பட்டு இருப்பதாகவும் அவர்கள் நாடு முழுவதும் பல்வேறு இணைய குற்றத்தில் ஈடுபட்டு ரூபாய் 300 கோடி வரை மோசடியில் ஈடுபட்டு உள்ளதாகவும் போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு பகுதியைச் சேர்ந்தவர் ஆண்ட்ரூஸ், வயது 40. இவர் கடந்த 2023ஆம் ஆண்டு ஆன்லைன் செயலி மூலம் ரூபாய் 10,000 கடன் பெற்றுள்ளார். அந்த கடனை வட்டியுடன் சேர்த்து செலுத்தினார். இந்த நிலையில் அவரை செல்போன் மூலமாக தொடர்பு கொண்ட மர்ம நபர் அவரது புகைப்படத்தை நிர்வாணமாக சித்தரித்து அதனை ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் தொடர்பில் உள்ள நண்பர்கள் மற்றும் சமூக வலைதளத்தில் வெளியிடுவேன் என்று மிரட்டினார். இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் மர்ம நபர்கள் கேட்டது போல பல்வேறு தவணைகளாக ரூபாய் 2,99,000 வரை செலுத்தினார். மேலும் அந்த கும்பல் அவரிடம் பணம் கேட்டு மிரட்டியதால் அதிர்ச்சியடைந்த ஆண்ட்ரூஸ் இதுகுறித்து புதுச்சேரி cybercrime காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அவர் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் ஆண்ட்ரூஸ் அனுப்பிய பணம் எங்கு சென்றது என்று விசாரணை நடத்தினர். அப்பொழுது கேரள மாநிலம் மலப்புரத்தை சேர்ந்த முகமது ஷபி 37 என்பவருக்கு தொடர்பு இருப்பது தெரியவந்தது.
இதனை அடுத்து கேரளா சென்ற போலீசார் அவரை கைது செய்து விசாரணை நடத்தியதில் 10ஆம் வகுப்பு வரை படித்துள்ள அவர் கால்பந்து வீரராக உள்ளார். தொடர்ந்து அவர் தனது நண்பர்கள் உதவியுடன் மோசடி கும்பலுடன் சேர்ந்து செயல்பட்டு வருவதும், இவ்வழக்கில் 13 பேருக்கு தொடர்பு இருப்பதும், அவர்கள் ஒரு நிறுவனம் போல செயல்பட்டு வருவதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் இக்கும்பலுக்கு குஜராத்தை சேர்ந்த சித்தார் முகேஷ் என்பவர் தலைவராக இருப்பதும், அவரை அமலாக்கத்துறை போலீசார் மற்றொரு வழக்கில் தற்பொழுது கைது செய்து குஜராத் சிறையிலும் வேறு சிலரை வெவ்வேறு குற்ற வழக்குகளில் சென்னை, கேரளா சிறைகளில் இருப்பதும் தெரியவந்துள்ளது. தொடர்ந்து போலீசார் முகமது ஷபி வங்கிக் கணக்கை சோதனை செய்த போது அதில் ரூபாய் 10 கோடி 65 லட்சம் பணம் இருப்பது தெரியவந்தது. அந்த வங்கிக் கணக்கை முடக்கிய போலீசார் இந்த கும்பல் பல்வேறு மாநிலங்களில் அலுவலகம் நடத்தி மோசடியில் ஈடுபட்டுள்ளன. பொதுமக்களிடம் இருந்து ஒரு வங்கிக் கணக்கிற்கு பணம் வந்தவுடன் அதனை உடனடியாக அடுத்தடுத்து வங்கி கணக்குகளுக்கு மாற்றி அந்த பணம் கிரிப்டோ கரன்சியாக மாற்றப்பட்டு வெளிநாட்டிற்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. இதுவரை பொதுமக்களை ஏமாற்றி இவர்கள் 321 கோடி மோசடி செய்தது தெரியவந்தது. மேலும் அந்த வங்கி கணக்குகளை முடக்கவும் இதில் மீதமுள்ள 13 பேரை கைது செய்யவும் போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். மேலும் கடந்த ஆண்டு மட்டும் ஆன்லைன் செயலி மூலமாக புதுச்சேரியில் இதேபோல் 336 புகார்கள் வந்துள்ளதாகவும், இதில் சுமார் ரூபாய் 33 லட்சம் பணத்தை புதுச்சேரி மக்கள் இழந்துள்ளதாகவும், எனவே பொதுமக்கள் இந்த செயலிகளை நம்பி கடன் பெற்று ஏமாற வேண்டாம் என்றும், ஆன்லைன் செயலி மூலம் கடன் பெறும்பொழுது கவனமாக இருக்க வேண்டும். ஏதாவது மிரட்டல் வந்தால் உடனடியாக cybercrime போலீசில் புகார் தெரிவிக்க வேண்டும் எனவும் cybercrime போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர். 100 கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல் புகார் எழுந்துள்ள புதிய மதுபான தொழிற்சாலைகளுக்கு அனுமதி வழங்கப்படுமா இல்லையா என்பதை துணைநிலை ஆளுநர் வெளிப்படையாக தெரியப்படுத்த வேண்டும். ஆளுநர் மாளிகை என்பது பஞ்சாயத்து செய்யும் மாளிகையாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் பகிரங்க குற்றச்சாட்டு. புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த 10ஆம் தேதி முதல்வர் தலைமையில் கேபினட் கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட புதிய கொள்கை முடிவுகள் மற்றும் புதிய செயல் திட்டங்கள் குறித்து இதுவரை அரசு சார்பில் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. கேபினட் கூட்டத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் எதுவும் ரகசிய தஸ்தாவேஜுகள் அல்ல. அவை அனைத்தும் ஓபன் கோப்புகளா என்பதை அரசு உணர்ந்ததாக தெரியவில்லை. மத்திய அரசால் கூட்டப்படும் கேபினட் கூட்ட முடிவுகளும் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில அரசுகளால் கூட்டப்படும் அமைச்சரவை முடிவுகளும் அடுத்த சில நிமிடங்களிலே பகிரங்கமாக வெளியிடப்படும். ஆனால் கடந்த கால திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியின் போதும் தற்பொழுது நடைபெறும் பிஜேபி என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியிலும் கேபினட் முடிவுகள் வெளியிடப்படுவதில்லை. இது போன்ற செயல் ஏற்புடையதல்ல. நம் மாநிலத்தை பொறுத்தவரை புதிய மதுபான தொழிற்சாலைகளுக்கு உரிமம் வழங்கும் பிரச்சினை பூதாகரமாக தினசரி உருவாக்கப்பட்டு வருகிறது.
புதிய மதுபான தொழிற்சாலைகளுக்கு அனுமதி வழங்குவது அரசின் கொள்கை முடிவாகும். ஆம் எனில் அம்முடிவு எப்போது எடுக்கப்பட்டது? அரசின் இந்த கொள்கை முடிவிற்கு துணைநிலை ஆளுநர் முன்பே அனுமதி அளித்துள்ளாரா? ஓராண்டிற்கு முன்பு புதிய மதுபான தொழிற்சாலைகள் அமைக்க துணைநிலை ஆளுநரின் அனுமதியோடு அரசால் விண்ணப்பங்கள் பெறப்பட்டதா? புதிய மதுபான தொழிற்சாலைகள் கொண்டு வருவது பிஜேபி என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசின் கொள்கை முடிவு என்றால் அதை மக்களிடம் தெளிவுபடுத்த வேண்டியது அரசின் கடமையாகும். தற்போது காங்கிரஸ் கட்சியானது துணைநிலை ஆளுநரை சந்தித்து இப்பிரச்சனையில் 100 கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல் நடந்துள்ளதாக புகார் அளித்துள்ளனர். ஊழலை பற்றி பேசும் தகுதி கடந்த கால திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசின் முதலமைச்சராக இருந்த நாராயணசாமிக்கு தகுதி இல்லை. புதிய மதுபான தொழிற்சாலைகளுக்கு அனுமதி வழங்கும் பிரச்சனையில் இந்தியா கூட்டணியில் உள்ள காங்கிரஸ், திமுக ஆகிய இரு கட்சிகளுக்கும் மோதல் ஏற்பட்டுள்ளது. எதிர்க்கட்சியான திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் மதுபான தொழிற்சாலை உரிமம் வழங்கப்பட்டுள்ளது என முன்னாள் முதல்வர் நாராயணசாமி வெகுண்டு எழுந்து கேள்வி எழுப்பியுள்ளார். புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தமட்டில் திமுக என்பது ஆளும் கட்சியின் ஓர் அங்கம் என்பதை நாராயணசாமி மறந்துவிட்டார். புதிய மதுபானம் தொழிற்சாலைகள் வழங்குவது சம்பந்தமாக துணைநிலை ஆளுநர் அவர்கள் வாய்மூடி மௌனம் காப்பது ஏற்புடையதல்ல. கடந்த சில நாட்களாகவே துணைநிலை ஆளுநர் மாளிகை என்பது பஞ்சாயத்து செய்யும் மாளிகையாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. புதிய மதுபான தொழிற்சாலைகளுக்கு அனுமதி வழங்கப்படுமா இல்லையா என்பதை ஏன் தெரியப்படுத்தாமல் மௌனம் சாதிக்கிறார்? இவ்விஷயத்தில் தேசிய கட்சியான பிஜேபியின் முடிவு என்ன என்பதை பிஜேபி மூலம் துணைநிலை ஆளுநராக உள்ள நம் துணைநிலை ஆளுநர் தெரியப்படுத்த வேண்டியது அவரின் கடமை என கூறினார். புதுச்சேரியில் 13 வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த சென்னையை சேர்ந்தவரை போலீசார் போக்சோவில் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி சேதராப்பட்டு பகுதியைச் சேர்ந்த 13 வயது சிறுமி பெற்றோர் கண்டித்ததால் கோபித்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியே சென்றார். இதனால் அதிர்ச்சியடைந்த சிறுமியின் பெற்றோர் இச்சம்பவம் குறித்து சேதராப்பட்டு காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிந்து சிறுமியை தேடி வந்தனர். இதனிடையில் சில தினங்களுக்கு பிறகு சிறுமி வீட்டுக்கு திரும்பினார். அப்பொழுது அவரது பெற்றோர்கள் சிறுமியிடம் எங்கே சென்றாய் என்று கேட்டுள்ளனர். அப்பொழுது சிறுமியின் இன்ஸ்டாகிராம் மூலம் வேலூரை சேர்ந்த ஏழுமலை வயது 32 என்பவர் அறிமுகமாகி பேசி வந்துள்ளனர். அப்பொழுது வீட்டை விட்டு வெளியே சென்றவுடன் தற்போது சென்னையில் இருக்கும் ஏழுமலையை பார்க்க சென்றதாகவும், அப்பொழுது ஏழுமலை தன்னை அழைத்து கொண்டு அவரது வீட்டில் பாலியல் பலாத்காரம் செய்து மீண்டும் புதுவைக்கு பேருந்தில் அனுப்பி வைத்ததாக சிறுமி கூறியுள்ளார். இத்தகவலை கேட்டதும் அதிர்ச்சியடைந்த பெற்றோர்கள் உடனே இச்சம்பவம் குறித்து சேதராப்பட்டு காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் போலீசார் ஏழுமலை மீது போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு பதிந்து ஏழுமலையை கைது செய்தனர். மேலும் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர்.
டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் திமுக தமிழக மக்களை ஏமாற்றும் வகையில் விளையாட்டு அரசியல் செய்துள்ளது என்றும், கடந்த காலங்களில் டங்ஸ்டன் சுரங்கம் சார்ந்த அனைத்து விஷயங்களுக்கும் ஒப்புதல் அளித்துவிட்டு மக்கள் போராட்டம் நடத்திய பிறகு எதிர்ப்பு தெரிவித்து திமுக அரசு நாடகம் ஆடுவதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் இன்றும் நாளையும் 2 நாட்கள் சர்வதேச உளவியல் மாநாடு நடைபெறுகிறது. பல்கலைக்கழக அரங்கில் நடைபெற்ற தொடக்க விழாவில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாநாட்டை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் புதுச்சேரி சபாநாயகர் செல்வம், கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பல்கலைக்கழக துணைவேந்தர் தரணிக்கரசு, பல்வேறு முன்னணி கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களின் பேராசிரியர்கள், 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய இணையமைச்சர் எல் முருகன், டெல்லியில் மாபெரும் அளவிலான திருக்குறள் மாநாடு நடத்த ஏற்பாடு செய்யப்பட உள்ளதாகவும், உலகெங்கிலும் பல இடங்களில் திருவள்ளுவர் கலாச்சார மையங்கள் திறக்க ஏற்பாடு செய்துள்ளதாகவும் தெரிவித்தார். மதுரை, மேலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் வரக்கூடாது என அப்பகுதி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மத்திய அமைச்சரை சந்தித்து வலியுறுத்திய நிலையில் டங்ஸ்டன் ஏலம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதற்கு தமிழக மக்கள் சார்பில் பிரதமர் மற்றும் அமைச்சருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும், இவ்விவகாரத்தில் திமுக தமிழக மக்களை ஏமாற்றும் வகையில் விளையாட்டு அரசியல் செய்துள்ளது என்றும், கடந்த காலங்களில் டங்ஸ்டன் சுரங்கம் சார்ந்த அனைத்து விஷயங்களுக்கும் ஒப்புதல் அளித்துவிட்டு மக்கள் போராட்டம் நடத்திய பிறகு எதிர்ப்பு தெரிவித்து தமிழக அரசு நாடகம் ஆடுவதாக குற்றம் சாட்டினார். மத்திய அரசு என்றும் மக்கள் பக்கம்தான் இருக்கும் எனவும் தெரிவித்தார். குடியரசு தினத்தை முன்னிட்டு சுதந்திரத்தை பேணிக்காக்க வேண்டும் என்ற மையக்கருத்தை வலியுறுத்தி புதுச்சேரியில் தனியார் கல்லூரியில் 42,000 சதுர அடியில் 5000 மாணவர்கள் ஒரே சீருடையில் நின்று மனித அசோக சக்கரத்தை உருவாக்கி உலக சாதனை படைத்துள்ளனர். நாட்டின் 76வது குடியரசு தினம் நாளை மறுதினம் நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. இந்நிலையில் 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி மதகடிப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் கற்ற கல்வியையும் பெற்ற சுதந்திரத்தையும் பேணிக்காக்க வேண்டும் என்ற கருத்தை மையமாக கொண்டு பிரம்மாண்ட அசோக சக்ராவை உருவாக்கி மாபெரும் உலக சாதனை நிகழ்த்தப்பட்டது. இதில் 42,000 சதுர அடி நிலப்பரப்பில் 5000 கல்லூரி மாணவ மாணவிகள் நீல நிற சீருடையில் கையில் தேசிய கொடியை ஏந்தியவாறு பங்கேற்று மனித அசோக சக்கரத்தை உருவாக்கி உலக சாதனை படைத்தனர். இதனை அமெரிக்க உலக சாதனை குழுமத்தின் மேலாளர் கிறிஸ்டோபர் டெய்லர் கிராப்ட் நேரில் பார்வையிட்டு உலக சாதனை நிகழ்வாக அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்து சான்றிதழ் வழங்கினார். இந்த உலக சாதனை நிகழ்விற்காக கடந்த ஒரு மாதமாக மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் புதுச்சேரியில் பல்வேறு பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பயிலும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வகுப்பை சார்ந்த 7195 மாணவ மாணவியர்களுக்கு 2024-25 ஆண்டிற்கான கல்வி உதவித்தொகையாக 40,71,98,756 முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி சட்டப்பேரவையிலுள்ள முதலமைச்சர் அலுவலகத்தில் வழங்கினார். இந்த தொகை அந்தந்த அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படுகிறது. இந்நிகழ்ச்சியின் போது தகுதி வாய்ந்த அனைவருக்கும் அரசே கல்வி கட்டணத்தை செலுத்துவதால் அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரி நிர்வாகங்கள் கல்வி கட்டணத்தை செலுத்த ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாணவ மாணவர்களை வலியுறுத்தக்கூடாது என்று கேட்டுக்கொண்டார். அப்பொழுது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் உடனிருந்தார். தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு தலைமை செயலகத்தில் உறுதியேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி தலைமை செயலகத்தில் தேசிய வாக்காளர் தின உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வளர்ச்சி ஆணையர் மற்றும் செயலர் ஆஷிஷ் மாதாராவ் மோரே தேசிய வாக்காளர் தின உறுதிமொழியை வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அரசு செயலர் முத்தம்மா தமிழில் உறுதிமொழியை வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். அரசு செயலர்கள் மற்றும் தலைமை செயலக அதிகாரிகள், ஊழியர்கள் அனைவரும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் 77வது குடியரசு தின விழாவை ஒட்டி கடற்கரை சாலையில் இறுதி ஒத்திகை நடைபெற்றது. காவல்துறையினர், தேசிய மாணவர் படையினர், முன்னாள் இராணுவத்தினர், கடற்படை உள்ளிட்ட பல்வேறு வீரர்கள் அணிவகுப்பு மேற்கொண்டனர். நாடு முழுவதும் 77வது குடியரசு தின விழா நாளை மறுதினம் கொண்டாடப்பட உள்ளது. இதையொட்டி புதுச்சேரி கடற்கரை காந்தி திடலில் நடக்கும் விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து போலீசாரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்கிறார். விழாவில் முதல்வர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்கின்றனர். இதில் அலங்கார வண்டிகள் ஊர்வலம், கலை நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளது. தொடர்ந்து வீரதீர செயல் புரிந்தவர்களுக்கு விருதுகள் வழங்கப்படும். இந்த விழாவிற்கான இறுதி அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் காவல்துறையினர், தீயணைப்பு துறையினர், கடற்படை, கப்பல் படை, சாரண சாரணியர், தேசிய மாணவர் படை, பள்ளி மாணவ மாணவிகளின் அணிவகுப்பு மரியாதை நடத்தப்பட்டது. தொடர்ந்து மத்திய உளவுத்துறை எச்சரிக்கையை தொடர்ந்து புதுச்சேரி முழுவதும் உச்சக்கட்ட பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. தனியார் ஹோட்டல்கள் மற்றும் விடுதிகளில் போலீசார் சோதனை நடத்தி வருகின்றனர். மேலும் கடலோர போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளனர். மாநில எல்லைகளில் வாகன தணிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் உள்ள தனியார் பள்ளியில் மாணவரை கத்தியால் வெட்டிய சக மாணவர் மீது போலீசார் தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் அடைத்தனர். புதுச்சேரி மூலக்குளம் பகுதியில் இயங்கி வரும் தனியார் பள்ளியில் +1 வகுப்பு படிக்கும் மாணவர்கள் இரு பிரிவினராக செயல்பட்டு வந்தனர். இதில் ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக ஒரு தரப்பை சார்ந்த மாணவர் நேற்று முன்தினம் கத்தி மற்றும் 6 நாட்டு வெடிகுண்டுகளை புத்தகப்பையில் வைத்து பள்ளிக்கு எடுத்து வந்து எதிர்த்தரப்பை சார்ந்த மாணவர் ஒருவரின் கையில் கத்தியால் வெட்டினார். தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மாணவனை ஆசிரியர்கள் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். மேலும் மாணவனிடம் இருந்து கத்தி மற்றும் நாட்டு வெடிகுண்டுகள் மீட்கப்பட்டது. சம்பவம் குறித்து பள்ளி நிர்வாகம் தரப்பிலோ பாதிக்கப்பட்ட மாணவரின் பெற்றோர் தரப்பிலோ எந்த புகாரும் அளிக்கவில்லை. தொடர்ந்து ரெட்டியார்பாளையம் போலீசார் தாமாக முன்வந்து கத்தியால் வெட்டியது, வெடிகுண்டு வைத்திருந்ததாக வழக்கு பதிவு செய்து மாணவனை கைது செய்து நீதிபதி முன்னிலையில் ஆஜர்படுத்தி சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் அடைத்தனர். மேலும் சம்பவம் குறித்து விளக்கம் கேட்டு தனியார் பள்ளிக்கு கல்வித்துறை நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. பணியிட மாற்றத்தை ரத்து செய்ய கோரி சுகாதாரத்துறை ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுவை சுகாதாரத்துறையில் பணிபுரிந்து வரும் அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் முனுசாமி, அமைப்பு செயலாளர் ஜவஹர் ஆகியோரே காரைக்காலுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டனர். இந்த இடமாற்ற உத்தரவை ரத்து செய்ய கோரி கடந்த மாதம் 23ஆம் தேதி சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகத்தில் அரசு ஊழியர் சம்மேளனத்தின் சார்பில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. அப்பொழுது இடமாற்றம் உத்தரவை ரத்து செய்வதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனை கண்டித்து நேற்று மாலை புதுவை சட்டசபை அருகே உள்ள சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகத்தில் மீண்டும் சுகாதாரத்துறை ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அரசு ஊழியர்களின் சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர், அமைப்பு செயலாளர் ஆகியோரின் இடமாற்றத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். பின்னர் அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். ரெட்டியார்பாளையம் புதுநகரில் விஷவாயு தாக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு அரசின் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டது. புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ரெட்டியார்பாளையம் புதுநகரில் கடந்த ஆண்டு வீட்டிலுள்ள கழிவறை மூலமாக விஷவாயு தாக்கி 3 பேர் உயிரிழந்தனர். இதனை அறிந்த மாநில முதல்வர் ரங்கசாமி சம்பவ இடத்திற்கு நேரடியாக சென்று ஆய்வு செய்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்து உரிய நிவாரணம் வழங்கப்படும் என்று உறுதியளித்தார். அதன்படி நேற்று முதற்கட்டமாக விஷவாயு தாக்கி உயிரிழந்த பெண் காமாட்சி அவர்களின் கணவர் தேவராஜிடம் முதல்வர் நிவாரண நிதியிலிருந்து ரூபாய் 20 லட்சத்திற்கான காசோலையை நேற்று சட்டப்பேரவையில் உள்ள முதல்வர் அலுவலகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி பயனாளிகளிடம் வழங்கினார். உடன் உழவர்கரை தொகுதி என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் மக்கள் சேவகர் டாக்டர் நாராயணசாமி மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
பூரணாங்குப்பம் AFD Rajiv Gandhi நகர் மற்றும் கிராம நிர்வாக அதிகாரி அலுவலகத்தெரு ஆகியவற்றிற்கு ரூபாய் 37.33 லட்சம் மதிப்பீட்டில் புதிய சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியை சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். மணவெளி தொகுதிக்குட்பட்ட பூர்ணாங்குப்பம் AFD Rajiv Gandhi நகரில் உள்ள அனைத்து வீதிகளுக்கும் ரூபாய் 29.70 லட்சம் மதிப்பீட்டில் கருங்கல் சாலை அமைக்கும் பணி மற்றும் பூர்ணாங்குப்பம் கிராம நிர்வாக அதிகாரி அலுவலக வீதியில் ரூபாய் 7.63 லட்சம் மதிப்பீட்டில் கழிவுநீர் வாய்க்கால் மற்றும் தார் சாலை அமைக்கும் பணி ஆகியவற்றிற்கு அந்தந்த பகுதியில் பூமி பூஜை நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்புயன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜ், இளநிலை பொறியாளர் சரஸ்வதி மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள், பாஜக மாநில விவசாய அணி பொதுச் செயலாளர் சக்திபாலன், தொகுதி தலைவர் லட்சுமிகாந்தன், கிருஷ்ணமூர்த்தி, மணிகண்டன், பூர்ணாங்குப்பம் அங்காள பரமேஸ்வரி ஆலய தனி அதிகாரி பாஸ்கர், ராஜீவ்காந்தி நகர் நல சங்க நிர்வாகிகள் ராஜசேகர், கலைவாணன், சுரேஷ்குமார் மற்றும் புருஷோத்தமன், முருகேசன், ராஜதுரை, நாகமுத்து, மணி, ராஜகுரு, செல்வி உட்பட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். கொம்பாக்கத்தில் ரூபாய் 11 லட்சம் செலவில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி கொம்பாக்கம் மாதாகோவில் வீதியில் புதுச்சேரி அரசின் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டத்தின் குடிநீர் பிரிவு மூலம் ரூபாய் 11,37,000 மதிப்பீட்டில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டு அதனை மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்துவிடும் நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்தார். இதன் மூலம் கொம்பாக்கம் மாதா கோவில் மற்றும் அதனை சுற்றியுள்ள மக்கள் பயன்பெறுவார்கள். இதில் தலைமை பொறியாளர் முனைவர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் பாலசுப்ரமணியன், செயற் பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர் அன்பரசன், இளநிலை பொறியாளர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் செல்வநாயகம், பேராசிரியர் அமலர், கதிரவன், அருள்மணி, சேகர், அந்தோணி, நாகராஜ், வரதராஜ், கோதண்டராமன், நிஜாம்தான், பச்சையப்பன், அந்தோணி தாஸ், லியான்ஸ், ஜெனோவா, தூசன், சரவணன், ராக் லியோதே, கீதன் ராஜு, அலிஸ்டார், திருஞானம், கிஷோர், கந்தசாமி, பரதன், முருகையன், பழனிசாமி, ஏக்மன் சவுந்தரராஜன் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், ஆதி திராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், தொமுச தலைவர் ரங்காலன், ஆதி திராவிடர் அணி துணை அமைப்பாளர் காலி, விவசாய அணி அமைப்பாளர்கள் கோபி, ராமதாஸ், இலக்கிய பகுத்தறிவு பேரவை அணி துணை அமைப்பாளர் தேசிகன், தொகுதி துணை செயலாளர்கள் ஜெகன்மோகன், ஹரிகிருஷ்ணன், பொருளாளர் கந்தசாமி, தொகுதி செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன், ராஜி, ஜனா, மிலிட்டரி முருகன், கோவிந்தராஜ், கமலா பாஷா, மனோ, பாலு ஆகியோர் கலந்து கொண்டனர். வீராம்பட்டினம் நாகூர் தோட்டம் பகுதியில் புதிய குடிநீர் குழாய் அமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதி வீராம்பட்டினம் நாகூர் தோட்டம் முதல் GTL குடியிருப்பு வரை ரூபாய் 3,89,000 மதிப்பில் புதிய குடிநீர் குழாய் அமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தலைமையில் பூமி பூஜை செய்து பணியை துவக்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்புயன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜன், இளநிலை பொறியாளர் சுரேஷ் மற்றும் அப்பகுதி NR Congress கட்சி நிர்வாகிகள், கிராம பஞ்சாயத்துதாரர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அக்ஷரா. ஆமாம், என்னாச்சு? ஃபார்மு இதாயிடுச்சு, மழையில் அச்சுன்னு போயிடுச்சு வெள்ளத்தில். திரும்பி அவங்க எதுவுமே கொடுக்கல சொல்லின்னு சொன்னோம். எல்லாமே இன்னைக்கு நான் வந்து பார்த்தேன்.
புதுச்சேரி ஒருங்கிணைந்த சிவனடியார்கள் பக்தர்கள் திருக்கூட்டம் பத்திரிகையாளர்கள் சந்திப்பின் பொழுது புதுச்சேரி ஒருங்கிணைந்த சிவனடியார்கள் பக்தர்கள் திருக்கூட்டம் பத்திரிகையாளர்கள் சந்திப்பின் பொழுது கூறியதாவது: எமது சங்கம் மூலம் புதுச்சேரியில் உள்ள 10,000க்கும் மேற்பட்ட சிவனடியார்களையும் சிவபக்தர்களையும் ஒன்று திரட்டி நமது இந்து சமய எழுச்சிக்கும் ஒற்றுமைக்கும் உலக நன்மைக்காகவும் ஆண்டுதோறும் சிவசிந்தனை நடைபயணம் நடைபெறும் என்றும், இவ்வாண்டும் வரும் ஜனவரி 26ஆம் தேதி ஞாயிறு அன்று புதுவை வேதபுரீஸ்வரர் ஆலயத்திலிருந்து வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயம் வரை சாமி அலங்காரங்களுடன் சிவவாத்தியங்கள் பரதநாட்டியங்களுடனும் ஊர்வலம் நடைபயணம் இருப்பதால், மேலும் நமது சங்கம் புராதன ஆலயங்களை புனரமைக்கவும் உழவார பணிகள் செய்யவும் தமிழ் திருமுறை வேதங்கள் ஆலயங்களில் ஓதவும் ஆலய சொத்துக்களை மீட்டு பாதுகாக்கவும் ஏழை எளிய அடியார்களுக்கு உதவி செய்யவும் இந்து சமய ஒற்றுமை ஏற்படுத்தவும் பண்பாடு கலாச்சாரங்களை பாதுகாக்கவும் தொண்டுகள் செய்து வருகிறோம் என்று கூறினர். மீண்டும் முக்கிய செய்திகள். 42,000 சதுர அடியில் ஒரே சீருடையில் நின்று அசோக சக்கரம். தனியார் கல்லூரி மாணவர்கள் உலக சாதனை. டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் திமுக நாடகமாடுகிறது. மத்திய அமைச்சர் எல் முருகன் குற்றச்சாட்டு. பள்ளி மாணவர்களுக்குள் முன்விரோதம். மாணவனை கத்தியால் குத்திய சக மாணவன் கைது.
13 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை, தமிழக வாலிபர் போக்சோவில் கைது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.